Hi hi hello வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்க சொன்னா, அதுக்கு முதல்ல உங்களுக்கு இந்த பின்னால் நிற்கிற பேக்ரவுண்ட் வந்து இங்கே பார்த்த மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து கொழும்பு வந்திருக்கிறோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸுக்காக வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்காக கொழும்பு வந்திருக்கோம். உங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறோம், நாங்கள் கிறிஸ்மஸுக்கு வந்து ஷாப்பிங் பண்ண கொழும்பு போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சுரேசன் அஸ்மி எல்லாரும் வந்தாங்க. அஸ்மி அங்கேயே வந்து விட்டுட்டு அண்ணாவோட விட்டுட்டு நாங்கள் வந்து இப்போ போகிறோம் உடுப்புகள் வந்து எடுக்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் நாங்கள் உடுப்பு எடுக்கிறதெல்லாம் பார்ப்போம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் டைம் சரியான க்ரௌட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொழும்பே அப்புறம் பரபரப்பாக இருக்கும். மற்ற வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நைட் டைம்லேயும் கொழும்பு வந்து நல்ல சூப்பராக இருக்கும். அதெல்லாம் பார்ப்போம். மற்ற வந்து நாங்கள் ஷாப்பிங் பண்ண போகிறது, மற்ற வந்து இன்றைக்கு ஷாப்பிங் பண்ண போகிறேன்னு சொல்கிறதா நான் அந்த ஷாப்பிங் பண்ண போகிறது போல கஷ்டம்னு தெரியுமா உங்களுக்கு. ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் களைச்சி போயிடுவோம். அடுத்த கடைக்கு போகிறதுக்கு டயர்டாக இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கு எல்லாமே நாங்கள் வந்து காட்டுறோம். வாங்க இப்போ போவோம். மற்ற வந்து சாப்பிட போறீங்களா? ஓகே, நாங்கள் இப்போ வந்து அங்கே எங்கே சொல்லுவோம், கொழும்பு போயிட்டு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிட்டு அப்புறம் வந்து சாப்பிடுவோம். நம்மளுடைய சாப்பிடல தான் இன்றைக்கு கொஞ்சம் பசி இல்லை. வாங்க போவோம். நாங்கள் வந்து போகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்க போவோம். இப்படியே போவோம். போகிறது வந்து ஹைவேல தான் போவோம். நானும் சுரேசன் தான் போகிறோம். ஹைவேல வந்து போகணும்னு சொன்னால் நேரத்துக்கு போயிடலாம். அதனால ஹைவே பஸ்ஸில் போவோம். வாங்க போவோம். ஹாய்ன்னு சொல்லிடுங்க சுரேசன்.
ஹாய்.
ஓகே, நானும் சுரேசன் தான் போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே போய் பஸ்ஸில் அப்படி போகிறதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். சுரேசன் உண்மையான உண்மையிலுமே ஒரு கடைக்கு ஷாப்பிங் பண்ண போகிறன்றது முதல் ஆரம்பத்தில் நாங்கள் கடை எங்களோட கடை திறக்க ஓப்பன் பண்ணிக்க நாங்கள் நினைச்சாங்க க ஓ ஷாப்பிங் பண்ண போகிறோன்ற ஒரு சுகமான வேலைண்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம்
அது போக போக தான் தெரியும் அது இப்போ ஒரு பெரிய கஷ்டமான வேலை. ஓகே வாங்க எல்லாம் போவோம். கொஞ்சம் அண்ணாட இடம் கொஞ்சம் மாற்றமாக இருக்குது, க்ளீனாக இருக்குது எல்லாமே.
ம் மழை பெஞ்சதோட எல்லாம் வட்டிட்டாங்க.
மர ஓ எல்லா மரங்கள் எல்லாம் வெட்டி அப்படியே க்ளீனாக இருக்குது.
ம்
ஓகே, இப்படியே உடனே ரம்புட்டான் சாப்பிட்டு கொண்டு போகிறோம். வாங்க போவோம்.
வா போ.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் பஸ் ஸ்டாண்டு தான் வந்து எவரி வத்த பஸ் ஸ்டாண்ட், அதான் வந்து ஏர்போர்ட்டு பக்கத்துல இருக்க பெரிய பஸ் ஸ்டாண்டே வந்து இதுதான். அந்த சுற்றி காட்டுங்க
ம்
பார்த்தீங்களா, இதுதான் வந்து பஸ் ஸ்டாண்ட். ஏர்போர்ட்டும் வந்து பக்கத்துலேயே இருக்குது. அப்படியே இப்போ என்ன சொல்றது, பிளேன் போகிறது எல்லாமே வந்து எங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைவேக்கு இதுதான் நிற்கணும். ஹைவே பஸ்ஸை வந்து என்ன காணல. ஹைவேக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க. டக்குன்னு போய் ஏறினா தான் முதல் பஸ்ஸில் போகலாம். இல்லை என்ன ஏற்கனவே கொஞ்சம் நாங்கள் எழும்பி வந்தது கொஞ்சம் லேட். ரெண்டபடியே அப்புறம் மூணு மணிக்கு வந்தால வந்து நாங்கள் எழும்பி வேற வந்து லேட்டாக போயிட்டு அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் முதல் பஸ்ஸில் கொஞ்சம் வேகமாக போனோம்னா தான் நாங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு போகலாம். ஹைவே பஸ்ஸை நாங்கள் காணல கொண்டு போயிட்டு போகிற உடனே ஒன்று நிற்காம வந்தாரு நிற்கிது ஹைவே பஸ் வந்தா வந்து அந்த ஹைவே
அதான். சரிப்பா.
இதுதான் வந்து ஹைவே பஸ்.
ம்.
இதில் வந்து நாங்கள் ஏறி போவோம். ஓகே வாங்க.
ஆனால் என்ன அடிக்கலை போல இருக்கு.
அடிக்கலையா?
ம், அதனால் போதும்.
ம், அண்டா ஒன்று வைக்குது. ஏன் அடிக்கல தெரியா? ஒன்று போக ஒன்று டக்குன்னு வந்து நிற்பாங்க. நான் இன்றைக்கு ஏன் நண்டு தெரியல. ஓகே வரட்டும், நாங்கள் ஒன்று ஏறுவோம். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அப்படியே நடந்து உள்ளுக்க போய் கொண்டிருக்கோம். கொஞ்சம் முடிஞ்சால கொஞ்சம் திரும்பி பாருங்களேன் சேசன், பார்க்கவே மாட்டேன். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நடந்து போய் கொண்டிருக்கோம். கொஞ்சம் நடந்தா இனி போவோம். ஃபுல்லாக வந்து இனி நடதான் பின்னேரம் அஞ்சு மணி ஆறு மணி மட்டும் ஃபுல்லாக வந்து நட நடந்து நடந்து தான் ஃபுல்லாக போகணும். நடந்து போய் டயர்டாயிரும். வாங்க போய் பார்ப்போம்.
சொன்னால் ஐம்பது ரூபா தான் கேட்குறாங்க.
ஏ
தெரியா என்னது சிங்களத்தில் கேட்டோம், ஐம்பது ரூபா தான் கேட்டோம் பணம் இப்போ.
பணம் திண்டோம்.
ஆ,
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மிதக்கும் சந்தை. இதுல முதல் பாத்தெல்லாம் இருந்தது, இப்போ ஒன்றையும் காணையில.
வாத்தெல்லாம் செத்து இருக்கு. இப்படி குப்பை
ஆனால் இது இந்த இந்த கெட்ட சொல்லுங்க அப்போ சேசன்.
இப்படி குப்பையாக இருந்தால் தண்ணி வாத்தெல்லாம் செத்துருமே.
வாத்துண்டா சேசன், உண்மையான வாத்துண்டா சேசன்.
ம்.
போட் போட் அந்த போட், ஓ பாத் போட் இது சேசன்.
ஆ, வாத்து போட்டா?
ஆனால் இந்த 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 வியூவை பார்க்க எங்கே இருக்கிற வியூ மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க அப்போ.
எது?
இந்த வியூ, இந்த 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 தண்ணி, இந்த இந்த அந்த குடைகள், அந்த உடுப்புகள் எல்லாம் பார்க்க
இங்கே. ஆ.
டிவியில நீங்க இந்த சைனா அந்த தாய்லாந்து அதில் அந்த இப்படி இருக்குன்னு தெரியுமா?
ஓ ஓ ஓ.
பார்த்ததே இல்லைண்ணே நீங்க.
ஆ, அதான் மாதிரி இருக்கா?
அத மாதிரி தான் இருக்குது. இந்த இதுகளுக்கு பக்கத்துல குளங்களுக்கு கதைகளுக்கு பக்கத்துல கடைகள் அப்படி இருக்கு.
ஓ ஓ ஓ.
ஓகே இப்போ நாங்கள் நடந்து போவோம். போயிட்டு உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா பேச, நீங்க வா நாங்கெல்லாம் இதுக்குள்ள எல்லாம் பைக் ஓடுவோம் இருந்தா சரி கதை. நான் நான் நீங்களும் கிட்ட ஏன் சரியான கஷ்டம் என்னன்னு சொன்னா அங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கெல்லாம் வா சும்மா நூல் இடையில போய் கொண்டிருக்குது, பார்த்துருப்பீங்க.
நாங்கள் இல்லை, நீங்கள்.
பா மங்களை மாறி போயிருக்காங்க. நாங்கள் போகிற கடைக்கு போகிற ஷார்ட்கட் சுற்றி போகிறோன்னு சொன்னால் நிறைய வாகனங்கள் நிறைய நேரம் லேட் ஆகும். இதுக்குள்ளார போவோம் நாங்கள். கொழும்பு இருக்கிற பரபரப்பை பாருங்க.
சொன்னால் இப்போ விடிய
அந்த ஃபோனுக்கு தேவையான அந்த வீடியோ எடுக்கிற தேவையான அசசரி சாமானும் கொஞ்சம் வாங்கணும். ஏன்னா ஓ ஓ வேறு வாங்க.
வீடியோ எடுக்கிறதுக்கு அக்சசரிஸ் சாமான் வாங்க போகிறேன் நாம வேறு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ விடிய இப்போ பத்து மணி, இப்போ விடிய பத்து மணிக்கு கொழும்பு எவ்வளோ பரபரப்பாக இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ ஆட்கள் கடையல் இதெல்லாம் வந்து சும்மா பேமெண்ட் மாதிரி இப்படி கடை ஃபுல்லாக வந்து சைட் ரெண்டுமே வந்து போட்டிருப்பாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ஆட்கள் நிற்கிறாங்க,
ம்
எவ்வளோ ஆட்கள் வெள்ளைக்காரர்கள் எல்லாரும்.
ஆமாம்.
பேட்டை மார்க்கெட் இது வந்து சைடில் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு எந்த இங்கே மலிவாக எடுக்கணும்னு சொன்னால் இங்கே பெட்டா டவுனுக்குள்ளே இதுக்குள்ளுக்க வந்தால் சரி. ஃபுல்லாக ரெண்டு சைடுமே வந்து உடுப்பு, செருப்பு, பேக் எல்லாம் இருக்குது, ஷூ என்ன.
ஆ
ஆனால் எவ்வளோ ஆட்கள் நிற்கிது விடிய. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லேட்டாக இன்னும் நிறைய ஆட்கள் இருக்கு.
ஆக்களாக இருக்கும்.
இது என்ன ஸ்டேஷன்? நாட்டாம். இவங்க நாட்டாமையா?
அவங்க நாட்டாங்க.
அவங்க நாட்டாம. அதெல்லாம் வந்து பார்சல் நாங்கள் உடுப்பு எடுக்கிற பார்சல்லாம் கொண்டே போடுவாங்க இதுக்கு டிராவல்ஸுக்கு. பார்த்தீங்களா? பாருங்க எல்லா ஒழுங்கைகளுக்குள்ளேயும் ஆட்கள் தான். எவ்வளோ ஆட்கள்
ஆ
இப்படித்தான் ஆட்கள் இடிச்சு கிடிச்சு கொண்டு தான் நாங்கள் போக வேண்டிய இருக்குங்க. வேலை போமா?
சரி, நாளைக்கு
ஆ நாளைக்கு ஹோல்சேல் கடையில் இருக்க மாட்டாங்க.
இல்லை, இங்கே திறக்காது.
பாருங்க.
ஆ
ஆ
இந்த நகராம
நாரம நாளைக்கு என்னன்னு தெரியல.
யாரையும் கேட்டு விசாரிச்சா நாளைக்கு ஒரு அங்கே போகலாமா?
ம் பார்த்தீங்களா ஆக்களை?
ம் இப்போ நிப்பாட்டு.
இதான் நாட்டாம. நாங்கள் இப்போ உடுப்பு பார்சலில் போடுறோம்னு சொன்னால் இவங்க தான் கொண்டே பார்சல் இடத்துக்கு கொண்டே போடுவாங்க. எங்களுக்கு வந்து இந்த பாருங்க ஃபோன் நம்பர் எல்லாம் எழுதி கொண்டே போடுவாங்க. இவ்வளோ கஷ்டமான சீசன். ஒரு வாகனத்தில் ஒரு ஆட்டோக்கு கூட இவ்வளோ சாமான் போகாது. அவ்வளோ சாமான் கொண்டு போகிறாங்க ஒரு தனி ஒரு ஆள்.
இந்தால இந்தால போய்
ஆ உடுப்பு துணியா இல்லை உடுப்பா?
இந்த சைடு இன்றைக்கு போய்
நல்லா இருக்குண்ணே.
சொல்லி சொல்லு.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஷாப்பிங் பண்ணிட்டு வந்து நாங்கள் இதில் சுவேசன் இங்கே சாப்பிட மாட்டேறான்.
எவ்வளோ அது?
இது என்ன கிழங்கு பொரியல்?
ஆ அது வாங்குமா?
இது எங்களுக்கு அந்த அதில் தூள் போட்ட அந்த மற்ற கிழங்கும் இருக்குது.
அது அது இருந்தாங்க அந்த கலர்.
இங்கே பாருங்க ஈரப்பிலாக்கா. நாங்கள் சின்ன சின்ன போய் அவங்க பெரிய பெருசு பெருசு பெருசாக பிடிச்சி வச்சுருக்காங்க. ரோட்டுக்கடை.
அந்த தூள் போட்டு
இந்த பாருங்கள், ஈரப்பிலாக்கா வேணாம்.
ஈடப்புலாக வேணுமா?
சாப்பிடுவா சொல்லுங்க, நல்லா இருக்காங்க. வாய்க்கு போகவே இல்லை. அஸ்மி அப்பா தானே.
ஆ
ஆ
நாக்கில் தானே சுவை தெரியும்.
ரெண்டு கடிச்சாதான் அந்த சுவை தெரியும்.
அப்படி நாக்கில் வச்சோன்னா அந்த டேஸ்ட் தெரியும்.
ஒரு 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 விளக்கம் சொல்லுவார். ஓகே போவோமா, வாங்கியாச்சா?
ம்
ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அப்படியே வந்து சுவேசன் வந்தாங்க. அதில் ஜீன்ஸ் பார்த்து கொண்டுருக்கிறார். ஷர்ட் கடைக்கு வந்து நான் இருக்கிறேன். கொஞ்சம் நேரம் இருப்பேன்னு சொன்னால் நடந்து நடந்து களைச்சி போனேன். அதனால் சுவேசன் வாங்கி தந்த மரவள்ளி சிப்ஸ் அண்ட் மற்றது வந்து மரவள்ளி நல்லா இருக்குது. சுவேசன் தான் பயப்படுது. ரோட்டு கடையில் வாங்கினது வயிற்ற கலக்கு தெரியலையா. ஓகே, இதுக்கு வந்து இந்த மாங்காய்க்கு போடுற தூள் மாதிரி போட்டு தந்துருக்குறாங்க. ஓகே, மெல்லிசா, சரியான மெல்லிசா. ம் சரி வந்துருங்கண்ணா. ம் மரவள்ளி பொரியல் தான் ரெண்டுமே, ரெண்டுலேயும் வந்து வித்தியாசம். ஓகே,
சரி, இந்த மாதிரி கருப்பு ஓகேவா?
அது ஓகே, மரவள்ளி பொரியல் தான். மரவள்ளி பொரியலில் வந்து இது வந்து நீட்டாக முடியலன்னு சாப்பிடலாம். ரெண்டுக்கு இன்னும் தெரியலை, அதிசயமாக கிடக்கு. பசிக்கலை பெருசாக. இல்லாட்டி இத்தனைக்கு சாப்பாடு சாப்பாடுன்னு கேட்டிருப்பேன். நேரம் இப்போ ஓகே, மரவள்ளி பொரியல் வந்து இப்படி
வேலையை செய்தா வேலையை செய்தா இனி பேசியலுமே.
சாப்பிடும்.
நீ எனக்கு தாராளமா பேசி.
அதில்
அது எஸ்கே எந்த கொஞ்சம் வச்சு இது வார அடுத்த கடைக்கு.
அப்படியே உங்களுக்கு சுரேஷனை காட்டுமாங்க. உடுப்பு ஜீன்ஸ் பார்த்து கொண்டிருக்கேன். ஓகே, அதுதான் இன்றைக்கு அதிசயம் என்னன்னு சொன்னால் இன்றைக்கி எனக்கு பசிக்கவும் இல்லை. இன்றைக்கி அதிசயம் இருந்தால் பசிக்கலை, அதனால் இதை வந்து சாப்பிட்றேன். உடுப்பு இல்லாமல் போலும் லேட்டாக போய் சாப்பிடுவோம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சுரேஷன் நிலைமையை பாருங்க. என்ன சேஷன் களைச்சி பண்ணீங்களா?
ஆள் நூறு.
காலம் தான் ஆ களைச்சி பண்ணி பாருங்க. வேர் முகம் எல்லாம் வேர்த்து போய் கிடக்கு. களைச்சி போனோம். இதுக்கு ஃபுல்லாக வந்து ஹோல்சேல் ஐட்டம் தான்.
ம்
பாருங்க எப்படி சிதஞ்சு கிடக்குண்டு. களைச்சி போய் விட்டோம். இப்போ பில் போடுறதுக்கு ஒரு தொகை ஆட்கள் நிற்கிறாங்க.
பில் போடலாம், பிரச்சனை இல்லை.
நேரம் என்ன இப்போ?
எடுத்து வச்சுட்டாங்க. அடுத்த பார்த்துட்டு வந்து பில் போடலாம்.
அதான் எடுத்து வச்சுட்டு சொல்லிட்டு போனால் வந்து பில் போடலாம்.
இந்த மெட்டால் வேலை பார்த்துட்டு வரலாம் உங்கால.
ஓகே, நாங்கள் இப்போ ஆ
எது குடிக்க போறியா? ஜூஸ் குடிக்க போறியா?
எது ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்காம எது வேணுமா உங்களுக்கு?
எனக்கு வேணாம்.
அப்போ இதில் ஏதாவது ஒன்று எடுங்க.
வெனிலா ஓகே, சாக்லேட் எடுத்து தரோம். என்ன
ஆ ரெண்டு பெண்ணா எடுங்க. இப்போ நாங்கள் உடுப்பெல்லாம் ஷாப்பிங் பண்ணி போட்டு இப்போ வந்து ஓய்வெடுக்கிறதுக்காக ஜூஸ் குடிக்க வந்திருக்கோம்.
உருவல் வேணாம், உருவல் வேணாம்.
இதால் ஃபுல்லாகவே வந்து ஸ்வீட் ஐட்டம்.
இதான் சார்ஜ் இருந்தானே.
இந்த சமோசா ஐட்டம்
இன்னும் கட்லெட் தானே? ம் கட்லெட் தானே?
சீஸ் போலா
சாப்பிடுங்க.
வேணாம் உங்களுக்கு. அஸ்மிக்கு வாங்கிட்டு போவோம் சீஸ் போல். அஸ்மி சாப்பிட. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ சமோசா சீஸ் போல் நல்லா இருக்குல்ல? சம் சமோசா பண்ணி ஒருக்கா வாங்கி சாப்பிட்னாங்க. நானும் சியானா நல்லா இருந்து. ஓகே, பார்த்தீங்கன்னா காய்ச்சி போன இப்போ வந்து சமோசா சீஸ் போல் சாப்பிட இதுவும் குடிச்சுக்கோங்க. சாப்பிட்டு குடிச்சிருக்கோம். ஓகே, இப்போ சீஸ் போல் சாப்பிடலாம்.
ஆ
ரெடிமேட் அப்படியே பொடிச்சு எடுத்துருக்கேன்.
ஆ
ரெடிமேட் அப்படியே பொடிச்சு எடுத்துருக்கான்.
ரெடிமேட்டா? ஓகேவா?
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எனக்கு மணிக்கூடு எடுக்க வந்திருக்கிற ஒரு மணிக்கூடண்டை எடுத்து கொடுத்துருக்கோம் செய்ய. மணிக்கூடண்டை எடுத்து எனக்கு அளவாக வந்து செய்யறதுக்கு கொடுத்துருக்கேன். இந்த கை அளவா ஐயா செஞ்சு கொண்டிருக்கேன். இந்த கைக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருந்து வந்து செய்து கொண்டிருக்கேன் அளவா. இங்கால பாருங்கள், கொழும்பு டவுன் எப்படி இருக்குன்னு. கண்ணாடி எப்படி கண்ணில் வச்சு செஞ்சு கொண்டு போயிருந்து அதால் பெருசாக தெரியும் போல இருக்கு. அதால் அப்படி செஞ்சு கொண்டு இந்த வயசுல. ஓகே, அளவு பொடி இதை
එලාම වදින පොඩි ඔල්ලෝසු.
එකක් වැඩි.
ඒ මොකද මේ කාර්
இதை எடுங்க சேசன். என்ன அங்கே தள்ளி நின்றுட்டு
නෑ
வரையா?
ஆக டைட் ஆக்காதீங்க.
அதான்
ලොක් එක පොඩ්ඩක් අර පොඩ්ඩක් ලොක් ලොක්
கொஞ்சம் சின்ன தான் போயிடும், கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும்.
අර ගේ වගේ
இப்போ மணிக்கூடண்டு எடுக்கிறாங்க பார்ப்போம்.
බොස් අර ෆොටෝ එකක් දැම්මා බොස් බලලා කියන්න පුළුවන් කවුද වගේ කියලා.
காடுங்க.
ආර ගානට අර
නෑ නෑ බොස්ට බොස්ට ෆොටෝ එක. නිසා තමයි ඒක.
අර කවරයක් තියෙනවා.
கொஞ்சம் டைட்
ආ රයිට් ආ
டைட் ஏப்பா, கொஞ்சம் லூஸ் කරලා දෙන්න.
ආ
தமிழ் சிங்களம் எல்லாம் கலந்து
ආ රයිට්
ஒட்டா கமாறு
හරි ඒ වුණාට
<laughs> One year warranty.
Ah
One year warranty. Okay okay, வடிவா இருக்கு.
சரியா? ஆ
ஓகே, மணிக்கூட ஒன்று வாங்கிட்டேன். சரி, ஓகே, போ.
ம்
நீங்க மணிக்கூட. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து சாப்பிட போகிறோம். சாப்பாடு காட்டிட்டு சாப்பாடு கொஞ்சம் கீழே காட்டுங்க சுல்தான். எங்களுடைய என்ன என்ன யாரு கேட்டாலுமே இந்த வீடியோ பார்க்குறாங்க சொல்கிறது என்ன சரி சரி முதல்ல கறியை சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு, வெள்ளைச்சோறு, சம்பல், பருப்பு, சிக்கன், பூசணிக்காய், ஈரப்பிலாக்காய் இவ்வளோ கறியும் இருக்குது. அப்படியே காட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அக்கா ஒரு ஆள் இறைச்சி கறி, உருளைக்கிழங்கு இறைச்சி எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. சிக்கன் கறியும் இருக்குது. சாப்பிடுவோம். என்னன்னு சொன்னால் இந்த வீடியோ பார்க்குறாக்கள் எல்லாருமே நடுவே கேட்குறது என்ன செஞ்சு உங்களுக்கு வேறு சாப்பாடே தெரியாது, ஒரே சோறும் கறியும் சோறும் கறியும் நல்லா சாப்பிட்றீங்க. நான் சோறும் கறியும் தான் எப்பயுமே வந்து மூன்று நேரம் சோறும் சோறு இருந்தால் தான் உண்மையாக வந்து என்ன சொல்கிறேன் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால இங்கே வந்து ஒரு கடை ஒன்று இருக்குது, டொல்ஃபின்னு சொல்லி. அந்த கடையில் உண்மையாக சாப்பாடு பார்த்தீங்கன்னா உண்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். சில கடையில் சாப்பிட்டா கடை சாப்பாடு மாதிரி இருக்கும், இங்கே சாப்பிட்டா உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இங்கே வந்து அந்த கடையில் மிளக்கட்டு சோறு மட்டும்தான் வாங்குறோம். விடிய வேணாலும் சரி, இரவுனாலும் சரி, மதியம் பண்ணாலும் சரி, சோறு தான் சாப்பிடுவோம். பார்ப்போம். சரி, சாப்பிடலையா?
எனக்கு பசிக்கல.
இந்த கறியை பாருங்க, ஈரப்பிலா ஈரப்பிலாக்காய் இல்லை, பிலாக்கா கறி, பிஞ்சு பிலாக்கா, பிஞ்சு பிலாக்காய், பூசணிக்காய், சம்பல், பருப்பு, சிக்கன். அஸ்மிமே வந்து இப்போ இந்த சாப்பாடுன்னு நல்லா விருப்பம். இந்த கடை சாப்பாடுண்டா வேறு எந்த கடை சாப்பாடும் சாப்பிட மாட்டா. சோறு கறி இந்த கடையினா சாப்பிட விரும்பும். ம் சாப்பிடும். இந்த இப்படி ஒரு கடையை நாங்கள் மயிலாயிரம் போடுவோம் வந்து எங்கள் கடையெல்லாம் எல்லாம் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிடணும். அந்த சாப்பாடு நல்லா இருக்கு. உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே எனக்கு இந்த கடை சாப்பாடு விட வீட்டை சோறு கறி வச்சு சாப்பிட்றது விருப்பம் வந்து வீட்டை சமைக்கிற சாப்பாடு மாதிரியே இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக. ம் உங்களோட அக்கா சாப்பிடுவோம். ம் சுவேசனுக்கு வேணாமாம்மா. ம் ம் எல்லாமே நல்லா இருக்கும், சாப்பிடுவோம். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சு நாங்கள் வந்து இப்போ வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு உண்மையாக என்னென்னு சொல்கிறேன், பெரிய ஒரு ஷாப்பிங் முடிச்சு இவ்வளோ நேரம் ஆறு மணிக்கு இங்கே வந்து சேர்ந்துருக்கிறோம். ஹைவே பஸ்ஸில் வந்து நாங்கள் வந்தெல்லாம் சேர்ந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆமாம் கொழும்புல தான் நான் சொல்ல மறந்து போனேன். அங்கேயெல்லாம் நாங்கள் பைக் ஓடுவோமே இருந்தால் எங்களோட கதை சரி. முதல்ல முக்கியமாக சாலியக்கா, நீ இந்த வீடியோ பார்த்தா உனக்கு தான், நீ எல்லாம் இதுக்குள்ள பைக்கே எடுத்த இயலாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வாகனம் இப்படி இப்படி ஒரு சின்ன நூலுடையால போய் போய் எல்லாம் வராங்க. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஃபுல்லாக வந்து பசி இல்லை, அது ஒரு அதிசயம்னு சொல்லணும். அப்படி எங்கெல்லாம் இங்கே எப்படி நாங்கள் கிளியராக இருக்கும்.
பசிக்கல.
பசிக்கல இன்றைக்கு என்னன்னு சொல்றது, வளமையாக ஏதாவது இப்போ விடிய சாப்பிடையில அந்த சோட்டி சோடா இருந்தால் அப்புறம் வந்து சமோசா சாப்பிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வளமையான கடையில் வந்து சாப்பாடு கட்டிட்டு போகிறோம். அது என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா நார்மல் ரைஸ் அண்ட் கறி கட்டிட்டு போகிறோம். சிக்கன் போய் தான் சாப்பிட போகிறோம். இவ்வளோ நேரம் இருந்ததே உண்மையாக இன்றைக்கு பெரிய ஒரு அதிசயம்னு சொல்லணும். அதோட வந்து நாங்கள் இப்போ வீடியோ நிறைய செய்வோம். என்ன சேசன் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் ஷாப்பிங் வந்து இன்றைக்கு, அதாவது உங்களோட கடைக்குரிய ஷாப்பிங் ஃபுல்லாகவே வந்து இன்றைக்கு ஃபுல்லான்னு இல்லைண்ணே, எனக்கு மிச்சம் கிடக்கு, என்ன மரவாசி கிடக்கு, அதுவும் வந்து செய்யணும்.
ம்
அது இங்கே இல்லை, நாங்கள் வந்து வேறு இடத்துல செய்யணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஃபுல்லாக போய் ஷாப்பிங் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன். நானும் சுபேசன்மா தான் போய் நேரத்துக்கு இன்றைக்கு வந்துட்டேன். இப்போ போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மியையும் வந்து அஸ்மியும் வந்து நிற்கிறா. அஸ்மி அஸ்மியை போய் பார்க்கணும். அஸ்மியையும் சில பல இடங்கள் இங்கே எல்லாம் கூட்டிகிட்டு போகணும். அதை அடுத்த வீடியோவில் பாருங்கள். இதோட வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சுமி. பாய்.
பாய்.